எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய கட்சி மூத்த தலைவர்கள் அக்கா தொகுதியினுடைய எம்எல்ஏ அகில இந்திய மகளிர் அணி தலைவி அக்கா பாலதி சீனிவாசன் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு இணைந்து நம்முடைய செயல்பாடு கூட்டத்தை நடத்தி கொடுத்திருக்கின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே மிகப்பெரிய எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சாமானிய மக்கள் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தவர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்று வீதிக்கு வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் இதை பார்க்கும் பொழுது மிக நெகிழ்வாக இருக்கிறது அதே நேரத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு வாக்குப்பதிவாக இருக்கட்டும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தில் கோயம்புத்தூர் ஒரு புரட்சி செய்யும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் அதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இன்று முழுவதுமே தங்களுடைய வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கின்றார் சென்னையிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து நெல்லூரிலிருந்து தமிழகம் முழுவதுமே பெரம்பலூரிலிருந்து ஊட்டி வரை நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் என்று மக்களுடைய ஆதரவோடு பெரும் எழுச்சியோடு தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் முடிந்திருக்கிறது என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பெரிய வெற்றி பெறும் என்பதை ஒரு ஒரு நாளும் களம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது சாதாரண மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லத்தரசிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க சகோதரிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்முடைய தாய்மார்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும் இன்று மோடி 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 என்கின்ற ஒர்த்தை வார்த்தையை பேச ஆரம்பித்திருக்கின்றார் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு மூன்றாவது முறை ஆட்சி கட்டலை அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து பெரும் வாரியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில இருப்பார்கள் என்று தமிழகத்தினுடைய தேர்தல் களம் நமக்கு உறுதிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது தாண்டி நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் அரசியல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம் தமிழ்நாட்டிற்கு எப்ப மோசமான விளைவுகள் எல்லாம் வர ஆரம்பித்ததோ எப்பொழுது திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் விஞ்ஞான ஊழல் ஊழல் குடும்ப ஆட்சி கொள்ளையடிப்பது பணத்தை சுருட்டுவது வாக்குக்கு பணம் கொடுப்பது இது போன்ற அகராதி எப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வந்த பிறகு அதனாலதான் தந்தை பெரியார் அவர்களே திமுக புத்தகத்தை எல்லாம் வாங்கி திமுக படிக்கணும் பெரியார் அவர்கள் திமுக பற்றி தன்னுடைய கடைசி நாட்கள்ல என்ன சொல்லி இருக்கின்றார்கள் இது முழுவதாக தெரிந்து இன்னைக்கு தனக்கென்று எந்த விதமான ஒரு எபிலிட்டி இல்லாம ஒரு பொம்மை முதலமைச்சராக செக்ரட்டரிங்க கையெழுத்து போனா இங்க கையெழுத்து தலைய திருப்பினா திருப்பு லெப்ட் திருப்பினா திருப்பு அதனால இந்த முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீத கூட இவருக்கு தகுதி இல்லை என்பது தமிழகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தெரியும் அதாவது முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் முப்பத்தி மூன்று மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்கார் பெண்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்கா தமிழ்நாட்டுல ஒரு பெண் தைரியமாக வீதியிலே நடக்க முடியுமா இல்ல கோயம்புத்தூர் போல பெரும் நகரத்துல கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்த முடியுமா இத்தனை இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல கஞ்சா புழக்கம் இல்லை போதை கலாச்சாரம் இல்லை வந்த பிறகு என்ன சாதனை பண்ணிருக்காருங்க டாஸ்மாக இருக்காரு ஐம்பதாயிரம் கோடி தொட்டிருச்சு கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடியை தொட்டிருக்கு இது போன்ற மோசமான ஆட்சி இந்திய அரசியலை யாருமே நடத்தியதில்லை ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மோடியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது சொல்லிட்டேன் ஏன்னா பங்காளி கட்சிகள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுங்க தலை மாற மாற அவர்களுக்கு பயம் வருவது சகஜா பயம் எப்பொழுதுமே வரும் அவர் என்ன கோயம்புத்தூர் மக்களை சில்லறைன்னு சொல்றாரு அதனால நீங்க டிஆர்பி ஆர்பி ராஜா கிட்ட போய் கேட்கணும் கோயம்புத்தூர் மக்கள் இங்க ஒரு தெற்கு தொகுதியை எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அமர்த்தி இருக்கீமா கோயம்புத்தூர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்போதுல பாரத ஜாஜதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து இருக்கிறாங்க டிஆர்பி ராஜா எப்படின்னா ஒரு புது ஆள் தஞ்சாவூர் அவங்க அப்பா பணம் சம்பாதிச்சதை வச்சு மட்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு அவருக்கு என்று தனித்திறமை ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுங்க அவங்க அப்பா டி ஆர் பாலு இல்லைன்னா டி பாலு கொள்ளையடிக்காத பணம் இல்லை என்றால் டிஆர்பி ராஜா யாரு இன்னைக்கு டிஆர்பி ராஜா ஏன் கோயம்புத்தூர்ல சுத்திட்டு இருக்காரு அவர் அப்பா கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொலுசு அந்த இத்து போன டப்பாவும் கொடுக்கறக்கு வந்திருக்காரு அந்த இத்து போன டப்பாவும் ஒரு கொலுசு கொடுத்து கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று டிஆர்பி ராஜா உட்கார்ந்து இருக்காரா கோயம்புத்தூர் மக்களை சில்லை என்று சொல்லவும் ஆரம்பித்து விட்டார் அந்த அளவுக்கு தான் அரசியல் நாகரீகம் இருக்கு டி பி ராஜா இருக்கட்டும் அப்பா டிஆர் பாலவர்கள் வரட்டும் யார் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் பீனிக்ஸ் பறவையை போன்றவர்கள் சுயமாக வேறு வேறு ஊரில் இருந்து வந்து இந்த மண்ணில தொழில் தொடங்கி இந்தியாவினுடைய முக்கியமான நகரமாக இந்த மக்கள் மாற்றி இருக்கின்றார்கள் கடின உழைப்புனா என்னன்னு தெரிஞ்சவங்க கோயம்புத்தூர் மக்கள் சுயமரியாதை தெரிந்தவர்கள் நேர்மையும் நாணயம் தெரிஞ்சவங்க

ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன் பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்துல இருந்து ரெண்டு தகர டப்பா எடுத்துக்கிட்டு மூன்று பேருந்து மாறி இரண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன் எத்தனை நாளைக்கு மாட்டீங்கன்னா இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எனக்கு வயசு வந்து பதினாறு வயசு பதினேழு வயசு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு டவுன் பஸ் புடிச்சு ரெண்டு தகர பெட்டியோட பீலமேட்டில் போய் இறங்குறேன் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு பீலமேட்டுல பிஎஸ்டி பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு தகர பெட்டியை வைத்துக் கொண்டு எங்க அப்பாட்ட கேட்கிறேன் அப்ப இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா நாம எல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் மொத்த நாற்பது வீடு மூணு பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம் பெரிய நகரம் இது இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா ஏன்னா பிஎஸ்டி பொறியியல் கல்லூரியில படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார் புரிஞ்சு தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில நீங்க எல்லாம் எப்படி உழைத்து தனி மனிதராக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி இரண்டு பெட்டியோடு கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி ரெண்டு ஐந்து ஆண்டுகள் பி எஃப் பொறியியல் கல்லூரியில ஐந்து ஆண்டுகள் படித்திருக்கின்றேன் என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படிச்சான் நான் படித்த அதே பி கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படிச்சான் நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூர்ல வாழ்ந்து கொண்டிருக்கோம் ஆனால் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் கோட்டா சிஸ்டத்துல அண்ணாமலை வரல சிஸ்டத்துல வானதி வரல கோட்டாஸ் பானதி அக்கா வரல கோயம்புத்தூர் மன்னனுடைய தன்மையாக இங்கே நின்று என் மீது கோபம் வருவது இயற்கை தான் என்ன பத்தி பாருங்க இத்தனை காலமா தமிழக அரசு எல்லாம் திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டுவாங்க காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் எதற்கு கோயம்புத்தூர்ல இரண்டு வேட்பாளர்களும் அண்ணாமலை புராணம் பாடிட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி புராணம் பாடுறாங்க மோடி ஐயா புராணம் பாடுறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுறாங்க இரண்டாயிரத்தி இரண்டுல இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு எப்படி இரண்டு தகர கொண்டு வந்து வந்தேனோ இன்னைக்கும் அதே மனநிலைமையில் இருக்கு இன்னைக்கு இதே கோயம்புத்தூருக்கு நம்முடைய கட்சியின் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எனக்கு எல்லா அடையாளத்தையும் கொடுத்த கோயம்புத்தூருக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அண்ணாமலை என்கின்ற மனிதனுக்கு அடையாளம் கொடுத்தது கோவை கிராமத்து மனிதனாக வந்து ஒரு பொறியாளனாக மாற்றியது கோவை எனக்கு மனைவி கிடைத்தது கோவை சொந்தங்கள் கிடைத்தது கோவை வாழ்வது கோவை ஏதோ ஒரு அப்பா வச்சு வரல சார் சுயமாக ஒன்றொன்றும் சண்டை போட்டு ஒரு ஒரு படியாக ஏறி வந்திருக்கின்றேன் கஷ்டம் என்பதை முழுமையாக உணர்ந்தவர் சின்ன பசங்க நான் வரல சார் அந்த ரெண்டு வேட்பாளரும் அவங்களுக்குள்ள சின்ன பசங்க விளையாட்டு கோயம்புத்தூர் வளர்ச்சி கோயம்புத்தூர் மாற்றம் கோயம்புத்தூருடைய போதை கலாச்சாரம் கோயம்புத்தூருடைய தீவிரவாத கலாச்சாரம் இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் நாங்க உறுதி கொடுக்குறோம் அவங்க என்ன உறுதி நாங்க வந்தோம்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆபீஸ் கோயம்புத்தூர் கொண்டு வரும் எப்படி இங்க போதை பொருள் வரும் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம் என்ஐஏ அலுவலகம் கோயம்புத்தூர் கொண்டு வரும் எப்படி தீவிரவாத உள்ள வரும் இது மோடி கேரண்டி நாங்க செய்ய போறோம் மக்கள் பார்க்க போறோம் நாங்கள் வந்தால் வளர்ச்சியை கொண்டு வரப்போம் நாங்கள் வந்தா மெட்ரோ ரயில கொண்டு வரப்போம் நாங்கள் வந்தால் கோயம்புத்தூருடைய பரிமாண வளர்ச்சியை

என்னை விட பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துங்க நீங்க கேக்குற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் லஞ்ச உள்ள ஒரே கல்வி பத்திரிக்கை கேட்கறாருன்னு மூணு வருஷமா பாக்குறோம் உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல அதிகமா பேசுறாருன்னு கொண்டு வந்து நிறுதுங்க பேசுற மனித கிட்ட கிடையாதுங்க ஏன் இவரை பத்தி சொல்லல ஏன் இந்த கவுன்சில பத்தி சொல்லல ஏன் ராமநகர்ல இருக்கிற இவரை பத்தி சொல்லல ஒரு மனுஷன் பேசும்பொழுது கேளுங்க நான் கேட்டேன் இல்லன்னா உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுறாங்க முப்பத்தி மூன்று மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேட்க இன்னைக்கு வந்து குறையாது ராம்நகர்ல அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே இந்த பினாமி பத்தி பேசலாமே இந்த பத்தி பேசலாமே எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம் எதற்கு வச்சிருக்கோம் எதிர்த்து தானே வச்சிருக்கோம் எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க அது வேண்டாம் என்று தான் நிற்கிறோம் எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிக்கிறோம் மாற்றத்தை கொடுக்கணும் தான் நிக்கிறோம் கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிக்கிறோம் எதற்கு கூட்டணி போல எதற்கு தைரியமாக தனியா நிற்கிறோம் வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பிச்சு நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க அதாவது பேப்பர்ல பார்த்து எட்நூத்தி கோடி ஆமா ஏன்னா எட்நூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி அத முந்நூறு கோடி வந்துருச்சாம் எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க நாங்க எல்லாம் சாமானிய மனிதர்கள் ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவங்க மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள் அந்த பத்திரிகை செய்தியில பத்திரிக்கை செய்தியில இதை எட்நூத்தி முப்பது போட்டீங்க அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும் என்னதான் பணமலை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்பு மலை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாரேஜா ஜனதா மீதும் தான் இருக்கும்

அதிமுக புராணம் இதுல இருந்தே தெரியலையா அன்போ போட்டாங்கன்னு இதை விட உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமா இதை விட ப்ரூஃப் வேணுமா இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்றம் வந்துடும் விட்டுற கூடாது இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டும் இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருக்கும் எந்த மாற்றத்தை கொடுத்தாலும் அப்படியே ஓட்டிரும் என்னன்னே சொல்றேன் என்னனே வளர்ச்சி அவங்க பேச பத்து ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்திக் கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சா இன்னைக்கு எல்லாம் பேசுறீங்கல்ல கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு கோயம்புத்தூர் சூடாயிருச்சிங்களா இல்லையா சூடாயிருச்சா இல்லையா மரத்தை வெட்டி அங்க இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து சண்டை மேனைக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு இன்னைக்கு கோயம்புத்தூருடைய தட்பவெட்ப நிலை ரெண்டு மூணு டிகிரி உயர்த்தி வச்சிருக்கிறேன் தட்பவெட்ப நிலை ரெண்டு மூணு டிகிரி தண்ணி தண்ணி திண்டாட்டம் இருக்கா இல்லைங்களா ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷன் மக்கள் காலையில முற்றுகிட்டாங்களா இல்லையா நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா இன்னைக்கு மூன்று காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் இடத்தோடு முற்றுகிட்டு இருக்கீங்க என்ன ஆட்சிய பத்தி பேசுறீங்க என்ன ஆட்சிய பத்தி பேசுறீங்க தொண்ணூறு கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்துல சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு சிறுவாணில ஐம்பது அடில பதினெட்டு அடி தண்ணி இருக்கு இத்தனை கவுன்சிலர்கள் இத்தனை எம்எல்ஏக்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில இருந்தோம் ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்து வந்திருப்பாங்க அதை குடிச்சு பார்க்கணும் சிறுவாணித்தனை குடிச்சு பார்க்கணும் இன்னை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள் இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதம் மாத்தோம் மாத்தி காட்டுறோம் நாங்க கொடுக்கிற ஜல் ஜீவன் திட்டத்தையும் பண்ண மாட்டேங்க நொய்யலுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி கொடுத்தா அதுலயும் கொள்ளை ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுத்தா அதுலயும் கொள்ளை மத்திய அரசோட எல்லா நிலத்திட்டத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு மோடி ஐயா கோயம்புத்தூர் சொல்லணுமா என்ன பண்ணிருக்கோம்

இன்னைக்கு கோயம்புத்தூருடைய பாலம் பாத்தீங்கன்னா பரமபத பாலம் எங்க ஏறுனீங்கன்னா எங்க இறங்குனீங்கன்னு தெரியாது கனெக்ஷன் எங்க ஜாயின்ட் எங்கன்னு யாருக்கு தெரியாது அந்த பரமபதத்துல விளையாடுவாங்க வரணும் அந்த மாதிரி தான் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு ஏன்னா கமிஷனுக்காக கட்டப்பட்ட பாலங்கள் மக்களுடைய நோக்கத்திற்காக தேவைகளுக்காக கட்டப்பட்ட பாலம் இல்லை இதே திட்டத்தை மல்டி மூன்று அடுக்கு கொண்டு வரலாம் இதே திட்டத்தை ஒரே பாலத்தை வேற மாதிரி சிந்தனையில கொண்டு வரலாம் உலகத்துல ராஜ்கோட் போய் பாருங்க, அகமதாபாத் போய் பாருங்க. வேறு வேறு நகரத்தை பாருங்க. எப்படி மாஸ்டர் பிளான் போடுறாங்க பாருங்க. அயோத்தியாவை பாருங்க. எவ்வளவு ஃபியூச்சரிஸ்டிக்கா, லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மல்டிபிள் லேயர் ஆஃப் டிராஃபிக்கை ஒரு அதாவது ஒரு வெர்டிகல் லேயர்ல அடக்கி கொண்டு வர்றாங்க. இதுக்கு ஏதுமே தெரியல. சிந்தனையே இல்ல. நோ திங்கிங் எதுவுமே இல்ல. கேட்டா இவர் பெரிய ஆளு, இந்த கோட்டைக்கு இவர்தான் அதிபதி. இப்படியே சொல்லி சொல்லி, கோயம்புத்தூருடைய வளர்ச்சி பின்தங்கி இருப்பது மட்டும்தான்

போட்டீங்களா நியூஸ் போட்டீங்களா ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா ரகுபதி அண்ணன் சொல்றாரு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அவரே கனவு கண்டுக்கிறாரு முதல் கைது நானாமா தமிழ்நாட்டுல என்ன திஆர் ஜெல்லு கணக்கு வராம தமிழ்நாட்டினுடைய செய்து செய்து போட்டிங்களா இதுதான் மிரட்டல் ஒரு மிரட்டலுக்கு டெஃபனேஷன் வேணா இது மிரட்டல் எனக்கு ரெண்டு பேர் சேர்ந்துகிட்டு மிரட்டுறாங்க இல்லைங்களா இது மிரட்டல் நான் கேட்பது நியாயம் கோயம்புத்தூர்னுடைய நடுத்தர மக்கள் கேட்பதை நியாயமாகவும் முன்னாடி கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கா கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும் டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல ஈடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்கு நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க நீங்க சொன்ன நபர் மீது நடந்திருக்கா நீங்க ஒரு நபரோட பேர் சொன்னீங்க அவர் பேர் நடந்திருக்கா இல்லை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுறாங்க நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுற நடத்தலையா கான்ட்ராக்டர் நீங்க வளரலையா கோயம்புத்தூருக்குள்ள பத்து கான்ட்ராக்டர் உருவாக்கலையா அந்த கான்ட்ராக்டருடைய குடும்பத்தினை கொண்டு வந்து கவுன்சில் ஆக்சன் நிக்க வைக்கலையா அந்த கான்ட்ராக்டர் பண செலவு பண்ண வைக்கலையா இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியுமே தன்னுடைய சொந்த ஊரான கரூர்ல தோக்க போறாங்க அப்படிங்கறத ஜோதிமணி அக்கா அப்படி சூசகமா சொல்றாங்க கரூர் எம்பி அங்க என்ன செஞ்சு வாக்கு கேட்காம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு எம்பியும் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல என்ன பண்றாங்க கரூர் எம்பி கரூர்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இல்லைங்களா கரூர் எம்பி அங்க சொல்றோம் கரூர் எம்பிக்கு ஞாபகம் அண்ணாமலையும் மீது கோயம்புத்தூர் டிஎம் அண்ணாமல திருச்சி அண்ணாமலை அண்ணாமல சென்னை பி அண்ணாமல நான் என்ன கே பண்றேன் வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய அந்த агреசிவான பேச்சு அதான் இந்த கட்சி நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்கு வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் தொண்டர்களுடைய கடின உழைப்பு காரணம் ஸ்டேடஸ் ஏடுங்க ஒலிவ பேசுறேன் காரமா மசாலா போட்டு பேசுற இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது தவறுனா தவறுங்க அதற்கு வரக்கூடிய பிரச்சனையே அதனாலதான் என் மீது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்டம் வளர்க்கிறது சொல்லுங்க ஆயிரத்தி முப்பது கோடி ரூபாய் முதலமைச்சர் மூகா ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டாருன்னா முதல் வழக்கு எம்எல்ஏ இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மலை போட்டிருக்காரு ஸ்டாலின் போட்ட மூன்று வழக்குல

ஒரு சீட்டு கிடைக்காத எம்பியோ அண்ணாமலை குற்றம் சுமத்துறார் பத்தி இவங்க பேசுறாங்களா டிஎம்கே பத்தி அவங்க பேசுறாங்களா இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள் இது செட்டிங் இது செட்டிங் கேம் இதெல்லாம் ஜூன் நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம் அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகர்த்தறிய போறாங்க நீங்க பார்க்க போறீங்க செட்டிங் கணக்கு என்ன ஆகுதுன்னு ஜூன் நான்காம் தேதி

நீலகிரி தொகுதியில எம்பி நிக்கிறார் போட்டி போடுறது அதிமுக சென்னை சவுத் சென்ட்ரல் நார்த் மூணு எம்பி வேட்பாளர்கள் யார் குழந்தைங்க பொன்முடி அவங்க பையன் எங்க நிக்கிறாங்க துரைமுருகன் அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க கே என் நேரு அண்ண பையன் எங்க நிக்கிறாங்க தயவு செய்து வாரிசு அரசு நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக இருபத்தி நான்கு பாராளுமன்ற களத்தை அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறார் பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க பசுமை இயக்கத்திற்கு சௌமி அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு வேலை பார்த்திருக்காங்க வேலை பார்த்திருக்கின்றார்கள் சௌமி அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கலாம் அவங்க என்ன வந்தோன்னு இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறகு பாருங்க சௌமியா ராமதாசன் நண்பு நேரம் அதன் பிறகு அரசியல் அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் கே என் நேரு பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோட கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாங்க இப்ப மத்திய அரசு தரமில்லாத இல்லாத மருத்துவ கல்லூரிய அக்ரிடேஷன் ரத்து பண்றா கேள்வி கேட்கறீங்க தமிழ்நாட்டில் தரம் இல்லாத மருத்துவ கல்லூரி அக்ரிகேட்டேஷன் ரத்து பண்ணா உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டேங்க நாம மருத்துவ கல்லூரிய கட்டி கொடுக்கலாம் அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம் அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்யும் நாங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றோம் அட்மிஷன் எடுக்க கூடாதுங்கிறோம் குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்ணும் இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுக என்ன சொல்றாங்க ஐயோ ரத்து பண்ணிட்டு ஏன் ரத்து பண்ணி பேச மாட்டேன் நீங்க சொல்றீங்க பாருங்க அரியலூர் அரசு மருத்துவ கல்லூரியில அடிப்படை வசதி ஒரு கரண்ட் வசதி இல்லைன்னு

பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் அறுபது சதவீத வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் களம் உறுதி செய்யும் அதற்காக எங்களுடைய நண்பர்கள்

இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து என்னுடைய மாநில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கணும் எல்லா தொகுதிகளுக்கு போயிட்டு வரணும் வானத்தி அக்கா மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க அதே நேரத்தில் கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லயும் சுற்றுப்பயணம் நீங்க வந்து எங்களுடைய செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு எப்படிப்பட்ட எனர்ஜி பாருங்க கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர் கோயம்புத்தூர் மாவட்ட சூலூர் பலன எல்லா இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதாக அவங்க வெற்றி பெறணும் மாதிரி வேலை செய்வாங்க அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அதனால் குறைந்த பட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுபது விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில